ஜோஹோ நிறுவனர் ஸ்ரீதர் வேம்புவின் விவாகரத்து குறித்த செய்திகள் கடந்த சில நாட்களாகவே பேசு பொருளாகி வருகிறது. இது உலகின் மிகவும் விலை உயர்ந்த விவாகரத்துகளில் ஒன்றாக மாறியுள்ளது. இதுவரை உலகளவில் நடந்த டாப் காஸ்ட்லி விவாகரத்துகள் குறித்து பட்டியலை நாம் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜோஹோ நிறுவனர் ஸ்ரீதர் வேம்பு பிரமிளா சீனிவாசன் விவாகரத்து வழக்கு இப்போது அமெரிக்காவில் நடந்து வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு இது தொடர்பான வழக்கில் சுமார் ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலர் இந்திய ரூபாய் மதிப்பில் பதினைந்தாயிரம் கோடி தொகை செலுத்த ஸ்ரீதர் வேம்புக்கு அமெரிக்க கலிபோர்னியா நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த விவாகரத்து வழக்கு இப்படியே தீர்ப்பளிக்கப்பட்டால் இது இந்தியர் ஒருவரின் காஸ்ட்லி விவாகரத்து வழக்காக இருக்கும். மேலும் சர்வதேச அளவில் அதிக காஸ்ட்லியான விவாகரத்துகளில் ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த நீதிமன்ற உத்தரவு கடந்த ஆண்டு பிறப்பிக்கப்பட்டாலும் இதன் முழுமையான விவரங்கள் சமீபத்தில் தான் தெரிய வந்தன. ஜோஹோ நிறுவனத்தை அமெரிக்காவில் வெற்றிகரமாக நடத்தி வந்த ஸ்ரீதர் வேம்பு கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழ்நாட்டில் தனது கிராமத்தில் வசித்து வருகிறார். அவரது எளிமையும் கிராமப்புற வளர்ச்சி குறித்த அவருடைய கருத்துக்கள் இணையத்தில் பரவலாக கவனிக்கப்பட்டும். அப்படியிருக்கும் போது அவரது விவாகரத்து வழக்கு இவ்வளவு காஸ்ட்லியாக மாறியுள்ளது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஸ்ரீதர் வேம்புவின் நிகர மதிப்பு சுமார் ஐந்து புள்ளி எட்டு ஐந்து பில்லியன் டாலர் ஆகும். மேலும் அவர் இந்தியாவின் முப்பத்தி ஒன்பதாவது பெரிய பணக்காரராகவும் இருக்கிறார். ஸ்ரீதர் வேம்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டில் பிரமிளா ஸ்ரீனிவாசனை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு மகன் உள்ளார். கடந்த சில ஆண்டுகளாகவே ஜோஹோ நிறுவனர் தனது சாஃப்ட்வேர் நிறுவனத்தை பெரும்பாலும் இந்தியாவிலிருந்தே நடத்தி வருகிறார். உலகளவில் காஸ்ட்லி விவாகரத்துகளை பொறுத்தவரை மைக்ரோசாஃப்ட் நிறுவனர் பில்கேட்ஸ் மற்றும் மெலிண்டா கேட்ஸ் விவாகரத்து தான் முதலிடத்தில் இருக்கிறது. இருபத்தி ஏழு ஆண்டுகள் திருமண வாழ்க்கைக்கு பிறகு இந்த ஜோடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதம் பிரிவதாக அறிவித்தது. இதில் மெலிண்டா கேட்ஸுக்கு பங்குகள், முதலீடுகள் மற்றும் ரியல் எஸ்டேட் உள்ளிட்ட சுமார் எழுபத்தி மூன்று பில்லியன் டாலர் மதிப்புள்ள சொத்துக்கள் தரப்பட்டதாக கூறப்படுகிறது. உலகின் வரலாற்றில் இதுவே காஸ்ட்லி விவாகரத்து என சொல்லப்படுகிறது. இந்த பட்டியலில் இரண்டாம் இடத்தில் அமேசான் நிறுவனர் ஜெஃப் பெசோஸ் மற்றும் மெக்கன்சி ஸ்காட் தம்பதியின் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விவாகரத்து உள்ளது. ஸ்காட் இந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக சுமார் முப்பத்தெட்டு பில்லியன் டாலர் பெற்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன் பிறகு அவர் உலகின் புகழ்பெற்ற சமூக சேவை செய்யும் நபராக திகழ்கிறார். தனது முன்னாள் மனைவிக்கு இந்த தொகை கொடுத்த பிறகும் கூட ஜெஃப் பெசோஸ் உலகளவில் பணக்காரர்களின் பட்டியலில் தொடர்ந்து முன்னணி இடத்தை பிடித்துள்ளார். அடுத்து மூன்றாம் இடத்தில் பிரெஞ்சு அமெரிக்க கலை டீலர் அலெக் வைல்ட்ஸ்டைன் மற்றும் ஜாக்லின் வழக்கு இடம்பெறுகிறது. இருபத்தி ஓரு வருட திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் இவர்கள் விவாகரத்து பெற்றனர். அதில் ஜாக்லின் சுமார் மூன்று புள்ளி எட்டு பில்லியன் டாலர் பெற்றார். இந்த விவாகரத்து சம்பவம் அப்போது சர்வதேச அளவில் பெரும் கவனத்தை ஈர்த்திருந்தது. இந்த ஜோடிகளை தவிரவும் சில குறிப்பிடத்தக்க பெயர்களும் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளது.
மீடியா அதிபர் ரூபர்ட் மர்டோக் தனது முப்பத்தி ஒரு வருட திருமணத்திற்கு பிறகு மரியா டோர்வை விவாகரத்து செய்தார். அதற்கு சுமார் ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலர் செலவிட்டார். இதேபோல் கசினோ அதிபர் ஸ்டீவ் வின் என்பவர் எலைன் வின் உடனான தனது விவாகரத்தின் போது கிட்டத்தட்ட ஒரு பில்லியன் டாலரை ஜீவனாம்சமாக வழங்கினார்.